G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் சிறப்பான மாசமாகவே இருக்கும்னாலும் பிற்பகுதியில் கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கும். பதினொன்றில் குரு இருக்கும்போது ஆறில் வந்து சனி வந்து ஆட்சி பெற்றிருக்கு. அது மட்டுமல்ல, அது வக்கரமும் அடைஞ்சிருக்கு. அதே நேரம் மூணுல செவ்வாய் ஆட்சியாக இருக்குது. இதை விட சிறப்பான நேரமாக நீங்கள் தேடி தான் கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு நேரம் தான் கன்னி ராசிக்கு இருக்கு. அப்போ பொருள் வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம், பண வரவும் அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். பதினொன்னுல இருக்கிற குரு பூர்வ புண்ணியத்தை பார்க்கறதுனாலையும் உங்களுடைய தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் உங்களுடைய களத்திர ஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு அற்புதமான ஒரு நேரம் இருக்குன்னு தான் சொல்லணும். உத்தியோகத்துல உயர்வு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பல உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரம் பதினொன்னுல லாபத்துல உச்சமா இருக்கிற குரு உங்களுக்கு வாரித்தர வள்ளலா விளங்க போறாருன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா முறையான வழிகளில் வருமானம் வரவங்களுக்கு தான் அவர் வாரி வழங்குவார். சனி வக்கரம் பெற்றிருக்கிறது சிறப்பு. அதனால வந்து உங்களுக்கு பணம் வந்து அபரிமிதமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆறுல இருக்கிற ராகுவும் உங்களுக்கு பணப்புழக்கத்தை உண்டு பண்ணுவார். அதனால வந்து சொந்த தொழில் பண்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல யோகங்கள் இந்த மாதம் காத்திருக்குன்னு தான் சொல்லணும். ஆடை ஆபரண தொழில்கள், ஹோட்டல் நடத்துகிறவங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்க, டிசைனிங் சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணுறவங்க, மருத்துவ தொழிலில் ஈடுபடக்கூடியவங்க, ஐடி சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்க, கமிஷன் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இது பொன்னான காலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரம் கவர்மெண்ட் டேக்ஸ் அல்லது ஜிஎஸ்டி மூலிமா சில இழப்புகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அரசாங்கத்துல பணிபுரியக்கூடியவங்களா இருந்தா அவங்க சிறிது எச்சரிக்கை கடைபிடிச்சுதான். ஆனால் இந்த மாதத்தில் சனி செவ்வாய் பார்வையும் சூரியன் மேல சனியோட பார்வை இருக்கிறதும் ஒரு சில ஆபத்தை குறிக்குது. அது நீங்க கர்வத்துல சில வார்த்தைகளை விட்டுடக்கூடாது அப்படின்றத எச்சரிக்குது. அதனால நீங்க வந்து எவ்வளவு பணிவா இருக்கிறோமோ அவ்வளவுக்கு சிறப்புகள் கூடும். தங்கம் சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஒரு சில பேர் ஷேர் மார்க்கெட்ல எதிர்பாராத வரவுகளை சம்பாதிக்க நேரும். குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு அற்புதமாகவே இருக்கும். மாதத்துடைய முற்பகுதி குடும்பம் ரொம்ப ரொம்ப கலகலப்பாக இருக்கும். ஆனால் மாதத்துடைய பிற்பகுதியில் விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்திக்கணும். குறிப்பாக வந்து சகோதர சகோதரிகளுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வந்து சிறப்பாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கக்கூடிய ஒரு நேரம் தான் அது. உங்களுக்கு சம்பந்தமில்லாத எலும்பு வலிகளும் தோன்றக்கூடும். ஒரு சில பேருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் தேவைப்படும். குழந்தைங்களுடைய படிப்புல நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அவங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம். இந்த மாதத்துடைய நல்ல பலன்களை அதிகரிச்சுக்கிறதுக்கும் தீய பலன்களை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் திருப்போரூர் முருகன், வாராகி, காளி, திருவண்ணாமலை தீப வழிபாடு.